எலியா மற்றும் பாகல் தீர்க்கதரிசிகள். 1 அரசர்கள் 18. அக்காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் உண்மையான தேவனை மறந்து பாகல் என்னும் போலித் தெய்வத்தை வணங்கத் தொடங்கினர். அஹாப் என்ற ராஜாவும் அவரது மனைவி யேசபெல் என்பவரும் பாகலுக்கு பல தீர்க்கதரிசிகளை வளர்த்தனர். தேவனின் தீர்க்கதரிசியான எலியா மட்டுமே உண்மையான தேவனை அறிவித்தார். கர்மேல் மலையில் சவால். எலியா மக்களிடம் சொன்னார், உண்மையான தேவன் யார் என்று தெரிந்து கொள்வோம். பாகல் தேவனே உண்மையானவர் என்றால் அவரை வணங்குங்கள். கர்த்தரே இஸ்ரவேலின் தேவன் உண்மையானவர் என்றால் அவரை வணங்குங்கள். எலியா 450 பாகல் தீர்க்கதரிசிகளுக்கு ஒரு சவால் விட்டார். 2 காளைகள் எடுக்கப்பட்டன. ஒன்று பாகல் தீர்க்கதரிசிகள் அர்ப்பணிக்க, ஒன்று எலியா அர்ப்பணிக்க. யாருடைய தேவன் வானத்திலிருந்து நெருப்பு அனுப்பி பலியை எரிக்கிறார் என்று பார்க்க வேண்டும். பாகல் தீர்க்கதரிசிகளின் தோல்வி. பாகல் தீர்க்கதரிசிகள் காலை முதல் மாலை வரை கூப்பிட்டார்கள், பாகலே எங்களை செவிகொள். அவர்கள் கத்தினர், தங்கள் உடலை அறுத்து கொண்டனர். ஆனாலும் எவ்வித பதிலும் இல்லை. எலியா கேலி செய்து, உங்கள் தேவன் தூங்குகிறாரோ, வேறெங்கோ போயிருக்கிறாரோ என்றார். எலியாவின் ஜெபமும் தேவனின் அற்புதமும். எலியாவின் வரிசை வந்தபோது அவர் கர்த்தருடைய பலிபீடத்தை அமைத்து காளையையும் மரத்தையும் வைத்தார். பிறகு 3 முறை நீரால் குளித்தார், பலிபீடமே நனையும் வரை. அவர் ஜெபித்தார், கர்த்தாவே, நீயே இஸ்ரவேலின் தேவன் என்று இவர்கள் அறியட்டும். உடனே வானத்திலிருந்து நெருப்பு இறங்கி பலியையும் மரத்தையும் கற்களையும் நீரையும் முழுவதுமாக எரித்தது. மக்கள் கத்தினர், கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன். பாகல் தீர்க்கதரிசிகள் அனைவரும் பிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டார்கள். இந்த கதை சொல்லும் முக்கிய பாடம், உண்மையான தேவன் ஒருவரே. வானத்திலிருந்து பதிலளிப்பவர். ஜீவனுடைய தேவன் யாரோ அவரையே வணங்க வேண்டும்.